ஸோ பின்னுக்கு அதில் அந்த தட்டு மாதிரி அடித்ததில் சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அடிங்க அடிங்க.
இந்த ஜெஃப் வந்து உண்மையா சூப்பர். என்ன என்ன
டவுன்லேயே போய் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆனா பாத்தீங்களா சம்பவம் என்னடா, புளிய மறந்து.
அதாவது இந்த பகுதியில் இன்றைக்கி நாங்கள் முதலாவதாக வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். டிரைவர் சீட்டை சரிச்சிட்டு நான் படுக்கிறேன். இந்தியாவில் ஜெரி. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்துட்டு இலங்கை முழுவதும் இந்த வேனில் சுற்றுப்பயணம் போய் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் முதலாவது மாவட்டமாக நாங்கள் கிளிநொச்சிக்கு வந்த நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து கிளிநொச்சிக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் தங்கி இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வயல்வெளியை அண்மிச்ச ஒரு பகுதியில் தான் நாங்கள் தங்கி இருக்கிறோம். ஸோ வேனுக்குள்ளேயே நாங்கள் எல்லா செட்டப்பும் இருக்கிறதால எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. பின்னால் சமையல் வேலைகள் எல்லாமே ஆரம்பிச்சுட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கொமட். ஸோ இதை வந்துட்டு சூழாகவும் பாவிச்சு கொள்ளலாம். ஆனால் நாங்கள் இது வந்துட்டு இப்போ அது எமர்ஜென்சி டைமில் தான் நாங்கள் பாவிக்க போகிறோம். அப்படி இல்லாத பட்சங்களில் நாங்கள் பக்கத்தில் ஒரு ஃபுட் சிட்டியோ மோலோ இல்லாட்டிக்கு யாராவது ஆக்கள் இருந்தாலும் இல்லை பப்ளிக் வாஷ்ரூம் இருக்கும். ஸோ அப்படியான விஷயங்களை தான் நாங்கள் பாவிப்போம். இது எமர்ஜென்சி டைமில் மட்டும் பாவிக்கிறதுக்கு வச்சிருக்கிறோம். ஸோ இந்த பகுதியில் நாங்கள் இன்றைக்கு முதலாவதாக சாப்பிட்டு, அதாவது இந்த பகுதியில் இன்றைக்கு நாங்கள் முதலாவதாக வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். மேலே வந்து தண்ணி டேங்க் இருக்குது. ஸோ தண்ணி டேங்கில் நாங்கள் தேவையான நேரம் தண்ணி ஏற்றி கொள்ளலாம். ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு உள்ள தண்ணி இல்லை. ஸோ நாங்கள் எங்கேயாவது பார்க் பண்ணி நிற்கிற இடங்கள்ல இதாண்டோம். மற்றது கல்சியம் இல்லாமல் நார்மல் தண்ணி தான் ஏற்றுறதுனால போட்டை போட்டில் இருக்கிறத வந்துட்டு மேலே போட்டு விட்டோம்னா ஓகே இருக்கும். மற்ற நாளைக்கு வந்துட்டு குளிக்கிறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வாய்க்கால் தண்ணி ஓடுது. ஸோ அதில் வந்து பெரிய வாய்க்கால் போகுது. அந்த வாய்க்காலில் தண்ணி கொஞ்சம் வேகமாக ஓடுது. இங்கே நாங்கள் நண்பர்களாக எல்லாம் வந்து குளிக்கிறாங்க யாழ்ப்பாணத்துலேருந்து. ஸோ அந்த விஷயமே ஓகே. இன்னொரு விஷயம் ஒன்று ரெண்டு குறைபாடு இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில இருந்து ஃபோக்கஸ் லைட் 2-3 வாங்கி வைக்க வேணும். சோலர்லேயோ இல்லாட்டிக்கு பேட்டரி பேக்கப்லேயோ எரியிற மாதிரி எரிஞ்சு தான் நாங்கள் இந்த பகுதியை வெளிச்சமாக்கி கொள்ளலாம். ஏன்னா வேனை சுற்றி இருக்கிற பகுதியில் வெளிச்சம் இல்லை. இது வந்துட்டு அந்த டோர்ச் லைட் ஒன்று பாய்க்கிறோம், உள்ளுக்கு தான் லைட் இருக்கு. ஸோ அந்த விஷயங்களை நிவர்த்தி செஞ்சோம்னா சரி. மற்ற வாகனத்தில் இருக்கைக்குலாம் ஒரு ஒரு சின்ன சின்ன இதுகள் எங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கு. என்னென்னா பூச்சி லைட்டாக அடிக்குது. வெளியிடங்கள் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி வர வயல்வெளி, அதால பூச்சிகள் எல்லாம் இந்த லைட்டை நோக்கி வந்து உள்ளுக்கு பூச்சி வர மாதிரியே இருக்குது. ஸோ இங்கால அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சமையல் போகுது. அடுத்ததா என்னுடைய நண்பர் வந்திருக்கிறார். மூஞ்சைக்கு லைட் அடிங்க.
ஹலோ
மூஞ்சைக்கு லைட் அடிங்கன்னா ஒளிகிறான்.
ஓகே காணு தானே
இந்தா சஞ்சீவராஜ் எங்களோட பல்கலைக்கழக நண்பன் வந்திருக்கிறான். ஸோ இந்த கஷ்ட துக்கங்களையும் உண்டான இந்த நண்பன்.
அண்ணா. இருந்தாலும் இதெல்லாம்
ஆனா அவன் ஜூனியர். ஆனா
என்ன இருந்தாலும் இப்படி எல்லாம் செய்யக்கூடாது.
அவன் வந்து ஜூனியர் படியான். எங்களோட ஃபைனல் இயர்ல வந்து தொத்திடுவான்.
ஜூனியர் மாதிரியா இருந்தாங்க கேம்பஸ்ல.
அது சரி.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் கழிச்சா மன வருத்தம். சேர்ந்து சேர்க்கல கேம்பஸ்ல.
அதான் பிரச்சனை. எங்க வழியில வந்து சேர்ந்தவனும் கயனோட சேர்றது.
நம்ம அடிச்சு வைக்க முடியாது. வேறாண்டா படிச்சு கம்ப்ளீட் பண்றா.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளுக்கு இன்டீரியர் என்ன மாதிரி இருக்குன்றதை அப்படியே பாருங்க. இந்த லைட்டும் போட்டிருக்கிறோம். இந்த லைட் வந்துட்டு கார், அதாவது வாகனத்தின் பேட்டரியிலே இருக்குது. பின்னுக்குள்ள லைட்டும் இந்த எல்இடி லைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சோலரில் இருக்கிற பேட்டரி பேக்கப்பில் தான் இருக்குது. ஸோ பின்னுக்கு அதில் அந்த தட்டு மாதிரி அடித்ததில் சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அடிங்க அடிங்க.
ஸோ இந்த வாகன பயணத்தில் நாங்கள் ஒவ்வொரு பிரச்சனையிலும் வரைக்கும் அதை நிவர்த்தி செய்கிற மாதிரி இதை போக போக செஞ்சு கொண்டு போனோம்னா நல்லா இருக்கும். பின்னுக்கு பாபிக்கு கிரில்லும் இருக்குது. ஸோ இன்றைக்கு நார்மலாக நூடுல்ஸும் சிக்கன் கறியா என்ன செய்கிறோம்டா, கறியா சிக்கன் கறி.
சிக்கன் கறி தான்
இன்றைக்கு செஃப் ஜெரின்
டெய்லி என்ன?
டெய்லி டெய்லி ஜெரின்ன்றதை அவன் புரிஞ்சு கொண்டுட்டான்.
அப்ப என்ன சோடா தருவா?
ஓ சரி, பண்டைக்கு அவ்வளோ
ஆ
சரி, இப்போ தூள் எல்லாம் போட்டு இதன்ற மசாலா எல்லாம் இப்போ தான் வாங்கினாங்களேண்டா.
எல்லாம் இப்போதான் வாங்கிறதா நான் போனோம்.
டவுன்லேயே போய் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆனால் பார்த்தீங்களா சம்பவம் என்னடா, புளிய மறந்து
புள்ளி தேவையில்லை விடு, இன்றைக்கு ஒரு நாள் தான்.
புளி தேவை இல்லை, ஆனால் நல்லா இருக்கும் கறி. பாத்தி இதாவே மஞ்சள்
வேறு அடுப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல காற்று அடிக்குது. இங்கால ஃபுல்லாக திறந்த வெளி, நல்லா திறந்த வெளி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காற்றுக்கு இது வந்து அணையலை. இதே சாதாரண கேஸ் குக்கராக இருந்திருந்தா இது ஃபுல்லாக அணைஞ்சிருக்கும்.
கலெக்ஷனுக்கு.
கலெக்ஷனுக்கா?
கலெக்ஷனுக்கு
கலெக்ஷனுக்கு சிக்கன் கொடுக்குறோமே.
கலெக்ஷன் இந்த கலெக்ஷன் தெரியுமா?
அப்ப கலெக்ஷன் ஆ ஆமா கலெக்ஷன்.
கலெக்ஷன் கலெக்ஷன்
ஆனா கலெக்ஷனே இல்லாம வந்துட்டு இல்ல, அது எனக்கு தான் கவலையா இருக்கு ஐயா. ஆ
எங்க ஏரியாக்கு வாங்க. எங்க ஏரியா வாங்க. கலெக்ஷன் எத்தனை பேர் அங்கே பார்க்கலாம்.
நாங்க செஃப்
நீ ஒன்றும் இப்படி புதுசாக செய்ய வேண்டாம், நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நார்மலாகவே.
ஆட்டாவ நீ செக் பண்ண தெரியும் சரியோ?
இல்ல இல்ல நான் செஃப் மாதிரி கொஞ்சம் செத்து பாக்குறேன் நான்.
இல்ல இல்ல சரி அப்படியே
புரியுதோ? நான் வருவா
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன
இல்ல நான்
செம்மையா இருக்கா?
நடக்குதுண்டா, இதுல சமைக்கிறத வீடியோ எடுக்கிறாங்க. சமைக்கிறோம் இல்லை, சமைக்கிறத வீடியோ.
உண்மையிலேயே சமைக்கிறது நான் ஆடுற வீடியோ
இல்ல இல்ல விளாங்க இல்ல இல்ல இல்ல
இங்க பாருங்க, இங்க போனை கொடுத்து வீடியோ ஓடுறான்னு
ஆனா ஜெரி இந்த
விளாங்கிறோமே இல்ல இல்ல நானும் சமைச்சதை எப்படி
சொல்லி.
பிரேம கொஞ்சம் இப்படி போட்டு எடுத்துக்கணும்டா.
இப்படி இல்ல இல்ல எப்படி ஃபேக்கா இதன
இப்படி இப்படி எடுக்கணும்.
டேய்
கூடாது சரியோ? விளாங்கமா யார் சமைச்சது? இல்ல உண்மையா சொல்லி சொல்லுங்க. சமைச்சா சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா
பொய் சொல்லக்கூடாது, பொய் சத்தியம் எல்லாம் பண்ணக்கூடாது.
நான் சமைச்ச சாப்பிட்டு இருக்கிறேன்.
டேய், சிக்கன் கறி முடிஞ்சது சரியா முதல்.
சமைச்சா சாப்பிடுவீங்களா?
இப்ப நூடுல்ஸ் முடியுது, வீணா பொரிக்க போறோம்.
ஃபுல்லா நூடுல்ஸ் போட்டு வச்சேன் நான்.
நூடுல்ஸ் முடிஞ்சோடனே அடுத்தது மிஞ்சி இருக்க போறது பொரியல்.
பொரிச்சு வைக்க விழுங்குறாங்க எல்லாம்.
பொரியலை தனியாக சாப்பிட போறோம். இதான் நடக்க போகுது.
இதுல இந்த எடுத்து ஒரு வீடியோ நடு.
அண்ணா என்ன ஒரு வீடியோ எடுத்துட்டேன் அண்ணா, ப்ளீஸ் அண்ணா. அண்ணா இங்க இருந்து எடுங்கண்ணா.
இந்த மாட்டுப்பட்டுட்டேன்.
அண்ணா இப்படி மட்டமா.
ஆனா இப்படி நூடுல்ஸ் மட்டும் தனித்தனியா ஒரு ஆள் எடுத்து சாப்பிட்டு போகுது.
ஓகே, கடைசியா மிஞ்சி இருக்கிறது இவ்வளவுதான். ஏன்னா நாங்க அப்பப்ப சமைக்கே சாப்பிட்டோம்.
நிறைய சமைக்கங்களே சாப்பிட்டுட்டாங்க.
டேய், என்னடா பீஸ் பார்த்து அதுக்குள்ள முடிச்சிட்டீங்க.
உப்புதுடாப்பா.
அஞ்சு
சரி ஓகே, பிளேட் ஃபுல்லாக காலி ஆயிட்டு.
உங்களை
ஆனா உண்மையா இந்த செஃப் வந்து உண்மையா சூப்பர்.
காலி ஆக்கிட்டீங்க.
என்ன என்ன வரல செஃப்.
என்னண்டான்னு காட்டுங்க என்ன வழியா.
ஆனா அது கிளிநொச்சியில வந்து வட்டக்கச்சி என்ன பிரதேசத்தை ஒரு குக்கிங் கொண்டு போட்டார் பாத்தீங்களா? உங்களோட செஃப் உண்டு, மறக்க முடியாத சம்பவம் உண்டு. என்ன
செஃப்
அவனும் தன்னை ஜெஃப்னு சொல்றதுல ஒரு ஆசை
உள்ளுக்கு இருக்கிறான், கீழே குனிஞ்சு நிற்கிறதா?
சத்தம் பண்ணாம நிக்கிறான்.
இல்லை.
உள்ளுக்கு குழு இருக்கு.
அவன் இல்லாட்டி சமையல் இல்லை.
உண்மையாதான்.
அவன் சமையல் எங்க எல்லா இடத்துலயும் பதிஞ்சிருக்கு.
சரி, இப்போ நேரம் கிட்டத்தட்ட 12 கால் ஆகுது. இந்தியாவில் அரசன் நான் படுத்துட்டார். நாங்களுமே வந்து படுக்க போகிறோம். டேய், இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பைக், இந்தியாவில் நாங்கள் வாங்கின லைட். ஸோ இவ்வளோ தான் இந்த இடத்துக்கு வெளிச்சம் தருது. ஸோ நாங்கள் ஜோதிச்சு நாங்கள் 2 வெளியில் எக்ஸ்டர்னலாக லைட் வாங்கி இப்படி வச்சோம்னு சொன்னால் இந்த பகுதி வெளிச்சமாக இருக்குது. ஸோ இந்தியாவில் இல்லை, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேசை இருக்குது தானே, அந்த சின்ன சூக்கேஸ் மாதிரி இருக்கும், அதை வந்து விரித்து போட்டுட்டு இதில் இருந்து கதைச்சு கொண்டிருக்கேன்.
இப்படியான மைக்கேல் வந்து கிடைக்காது.
நித்திர வருது இல்லை, ஆனால் நாளைக்கு விடிய என்ன செய்ய போகிறோம்னு தெரியலை.
நீங்க செத்தாங்க அடி
ஸோ இந்த இடத்துல இப்படியே நிற்கிறோம். ஸோ இப்படி தான் எங்களோட நாள் போகுது. 3 பேர் படுக்கலாம்.
இங்க வாங்க உங்களுக்கு.
சரி, இப்போ ஓகே, நாங்கள் வந்துட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். டிரைவர் சீட்டை சரிச்சிட்டு நான் படுக்கிறேன். இந்தியாவில் ஜெரினுமே முன்னுக்கு படுக்கிறான். பின்னுக்கு அலசி அண்ணா படுத்திருக்கிறேன். ஸோ மற்றது
இல்லையா?
ஓ சஞ்சீவராஜும் அடுத்தது கலெக்ஷனும் வந்துட்டு சஞ்சீவராஜன் வீட்டில் போய் படுக்கணும். ஸோ ஒரு பைக்கை விட்டுட்டு போனவ டோர் ஒன்றும் லொக் பண்ணல, பார்ப்போம். ஸோ சேஃப்னு தான் நாங்கள் நம்புகிறோம்.
இந்த டைம்ல வச்சிருந்தாங்க.
இந்த டைமில் ஒருத்தர் மேலே மாட்டினோம், பார்ப்போம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வைக்கே இல்லை, குளிராக இருக்குது. இந்த இரவு வந்தபடியாக குளிர். ஸோ இன்றைய நாள் இரவு இப்படி தான் போகுது. நேரம் 12:20 தாண்டி போய் கொண்டு இருக்கு. மற்றது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டவுனில் தலையணி வாங்கினது. ஜீரணாக்கள் சாப்பாடு சமைக்கிறதுக்கு சாமான் எடுக்க போய்க்கே 3 தலையணி வாங்கிட்டு வந்தது. பரவாயில்லை, இந்த இடம் காத்தோட்டமாக நல்ல இதாக தான் இருக்குது. மொத்தமாக 3 பேர் வேனில் படுக்கலாம். ஸோ 3 பேர் படுக்கிறதுக்குரிய அளவு வந்து இருக்குது.
Night, good night.
Good night, bye. So அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையான வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்கணுமென்றாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். ஸோ இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன். நேரம் இப்போ 12:29 ஆகிட்டு. ஸோ குட் நைட் மக்களே.